மக்களே, இந்த வீடியோவில் BB9 Saturday Sunday episode எப்படி இருந்தது? தாறு மாறா இருக்குது மக்களே அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஏதோ சுமாராக போயிட்டு இருக்கு. என்ன ப்ரோ சொல்றீங்க? அப்போ VJS சம்பவம் பண்ணலையா, சேதன சம்பவம் இல்லையா அப்படின்னு கேட்டா, சேதன சம்பவம் பண்ணக்கூடிய ஆள் தான். பட் ஏன் பண்ணாம இருக்காரு? ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த நிறைய வீடியோக்கள்ல VJS சேதனாவுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இவர் பெருசா மற்ற இதுல எல்லாம் போகுது பாருங்க, மற்ற லாங்குவேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஹோஸ்ட் தரமா கேள்வி கேட்கிற சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு இருக்க முடியும். அப்ப சேது என்ன ஏன் சுமாரா அப்படி பட்டும் படாம தொட்டும் படாம அப்படியே லைட்டா பூசி மொழுவி சொப்பு போட்டு முழுகிற மாதிரி அப்படி விஷயங்கள் வந்து நம்ம ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம முழு சோத்துல பூசணிக்காய் மறைச்சு அந்த மாதிரி பெருசா காடே கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும், காடுக்கு நிகரான ஒரு மிரட்டல், ஒரு பயமுறுத்தி உள்ள இருக்கிறவங்க நீங்க பண்றதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு தக் லைஃப் மொமெண்ட் வந்து ஆல்ரெடி சேதனை பண்ணிட்டு இருப்பாரு. அதெல்லாம் கூட பெருசா பண்ணணுமா தெரியல. இந்த வாரத்துல லைட்டா அப்படி தொட்டு தொட்டு கொடுக்குறாரு, அதை ஒத்துக்கிறார். பட் ஆனா பெருசா ஏதாவது சம்பவம் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணல. எனக்கு தெரிஞ்சு சேதனை வாரத்துல 2 நாட்கள் என்ட்ரி கொடுக்கும்போது உள்ள இருக்கிறவங்களுக்கு தரமான செய்கை செஞ்சாருன்னா ஸோ வேற லெவல் இருக்கும். ஒரு சேதனை வந்தாருன்னா நியாயத்தை கேட்பாரு. ஹோஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் சாட்டர்டே சண்டே எபிசோடு வேற லெவல் இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், வாரம் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கிறவங்க வார கடைசியில சேதனை வந்து நியாயத்தை தட்டி கேட்பார். யாரெல்லாம் ஓவரா பண்றாங்களோ, யாரெல்லாம் தவறா பண்றாங்களோ அவருடைய முகத்திரையை கிழிப்பார். சேதனை வந்தா சம்பவம் இருக்கு. அப்படி சாட்டர்டே சண்டே வீக்கு வரைக்கும் பாக்குறவங்க விட சாட்டர்டே சண்டே ஆர்வம் பாக்குறவங்க அதிகம். அவங்களுக்கு தெரியும் பிபி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. அப்படி ஒரு சம்பவம் சேதனை கொடுக்கறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாரு. என்னமோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, வரும் ஆனா வராது, அந்த மாதிரிதான் இருக்கு. ஏன் அப்படி சேதனை இருக்காருன்னு தெரியல. சேதனை அவரோட ஸ்டைல்ல ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணி உள்ள இருக்கிறவங்கள கேள்வி கேட்க ஆரம்பிச்சாருன்னா பிபி வேற லெவல்ல 9. இந்த BB9 அதாவது அவரே சொல்லிட்டாரு, அதாவது மற்ற சீசனை விட BB9 ஒஸ்டா தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அதை பெஸ்டா பண்ணணும்னா ஹோஸ்ட் கையில தான் இருக்கு. உள்ள யாரெல்லாம் கொஞ்சம் ஓவரா பண்றாங்களோ அவரை வந்து இவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாவே, மக்களின் குரலாய் உள்ள ஒலிக்க ஆரம்பிச்சுட்டாவே ஸோ வேற லெவல்ல போகும். அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடுக்காகவாது வாரம் ஃபுல்லாக ஷோ பார்ப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. BB9 பார்க்க சகிக்க முடியல அப்படிங்கிறவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இல்லை இனிமேல் ஷோ வேற லெவலுக்கு போகும் அப்படின்னு உங்களுக்குள்ள தோணுச்சுனாலையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல BB9 இந்த தடவை கொஞ்சம் வேற ஸ்லோவாக தான் இருக்கு. ஆனால் இனி வரும் காலங்களில் வேற லெவல்ல இருக்கும். பண்ணணும் அப்படின்னா ஹோஸ்ட் டீமு, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் கேள்வி கேட்கறது, உள்ள இருக்கிற டாஸ்க்கு, இதெல்லாம் வேற லெவலில் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணால் ஸோ வேற லெவலில் போகும், மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அடுத்த அடுத்த கமெண்ட்ல நான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு தான் இருக்கிறேன். கமெண்ட்ல வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும், அவங்க உள்ள எப்படி இருக்காங்க, இவங்க பெஸ்ட், இவங்க ஒஸ்ட், இந்த கேட்டகரி எல்லாமே கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண நம்மளுக்கு ஒரு ஐடியாவை மக்களின் குரலாக ஒலிக்க வசதியாக இருக்கும். நீங்கள் போடுற கமெண்ட்டை வந்து அடுத்த வீடியோவை நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் சோப்பாக்கிறவங்க மட்டுமே தான் ஜட்ஜ் பண்ண முடியும். ஓட்டுரிமை உங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட் மதிப்பீடுகள் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் கேட்டகரியை வந்து நம்ம அடுத்து எடுத்து பேச வசதியாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லிட்டு இன்னைக்கான லைவ் அப்டேட்டு. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்மளுக்கு பார்க்கணும்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் லைவ்ல வந்துட்டே இருக்கும். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. பாய்.